Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி பரியங்க யோகத்தை பற்றி முதல் பதிவை நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூட்டி இன்றைக்கி நான் வந்து போஸ்ட் போடுறேன். அதாவது ஆணும் பெண்ணும் வந்து, அதாவது ஒரு யோக முறை சொல்லுவாங்க, யோகத்தில் போகம் செய்வது தான் இந்த பரியங்க யோகம். இந்த ஆணும் பெண்ணும் இருவரும் கூடும் பொழுது சகஸ்ரா தலம் அப்படின்றது நம்மளோட சகஸ்ரா தலத்தில் பேரறிவு பொருந்திய சிவனை மனதார கொண்டு ஆண் பெண் இருபாலரும் கலவையில் ஈடுபடும் பொழுது ஏற்படும் சிவனை நாம் காண முடியும் அப்படின்றதான் இதோட தத்துவம். ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் இருக்கும்போது சிவனை தன்னோட சகஸ்ரா சக்கரத்தை சிவனை எண்ணி எப்படி செய்யும் பொழுது ஆணின் காம வாயுவானது விரைவில் வெளிப்படாமல் அவனுடைய நீர்த்தன்மை, அதாவது சுக்லம் வந்து பெண்ணின் சுரநிதத்தில் கலக்காமல், அதாவது இருவரும் வந்து கலவையில் ஈடுபடும் பொழுது இரண்டும் கலக்காமல் ரெண்டும் வந்து சூதாடும் கருவியை போல இருக்கக்கூடிய பெண்ணின் உடலும் ஆணும் சேர்ந்து தேரை இயக்குவது போன்ற ஒரு நிகழ்வானது இந்த இடத்துல நடக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணால் ரெண்டும் வந்து ஆணின் சுக்லமும் பெண்ணின் சுரோனிதமும் கலக்காமல் அதை அப்படியே எடுத்துக்கொண்டு ஒரு ஆணானவன் பெண் தன்னுடைய உச்சந்தலையில் எடுத்துக்கொண்டு போகும் பொழுது சிவனின் ஒளி பொருந்திய சக்தியை அந்த இடத்துல அவனோட காண முடியும் அப்படின்றது தான் இதோட ஒரு அங்கம். ஸோ இந்த நிகழ்வை வந்து சரியான முறையில் செய்வதற்கு ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா அதிக தேர்ச்சி பெற்று, அதாவது ஆன்மீகத்தில் அதிக தேர்ச்சி பெற்று நிறைய பயிற்சிகளை மேற்கொண்ட ஒருவரால் மட்டும்தான் இந்த பரியங்க யோகம் அப்படின்ற ஒரு முறையை வந்து சரியான முறையில் கையாள முடியும். இது ஆண் பெண் இருபாலரும் இந்த விஷயத்தை வந்து செயல்படுத்தலாம். இதில் வந்து யாரும் வந்து காமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்த்து அந்த இடத்துல வந்து இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையானது இந்த இடத்தில் நிகழ்வானது ஏற்படுகிறது. ஸோ இதோட கண்டினியூட்டி வந்து நம்ம நெக்ஸ்ட் பதிவில் பார்க்கலாம். நன்றி.